நான் இதை சொல்லலாமான்னு கூட தெரியல, ஆனால் இதை நான் சொல்கிறேன். ஊழியத்தில் இருக்கிறோம். ஆனால் கர்த்தருடைய ஜனங்களே, எங்களுக்கு என்று சொல்லி எங்களுடைய பணத்தில் நாங்கள் புத்தாடை எடுக்கலை. ஏன் அப்படின்னா அந்த காசுல நாலு ஏழைகளுக்கு வாங்கி கொடுக்கலாமேங்கிற ஒரு ஆதங்கம் தான். இதை நான் சொல்கிறேன், இவ பப்ளிசிட்டி பண்ணுறா அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. ஏன்னா நற்கிரியைகளை, நம்மள்கிட்ட இருக்கிற நற்கிரியைகளை பார்த்து இன்னொருத்தவங்க அந்த நற்கிரியைகளை செய்ய மாட்டாங்களாங்கிற ஒரு ஆதங்கம் தான். அதனால தேவனுடைய ஜனங்களே, 1000 ரூபாய்க்கு துணி எடுக்கிறோமா, அதில் ஒரு 200 ரூபாய் 100 ரூபாய் எடுத்து ஒரு ஏழைக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுப்போம். நான் திருப்பி திருப்பி கெஞ்சி கேட்கிறேன். ஏனென்றால் சாப்பாடு இல்லாமல் சாப்பாட்டுக்கு எவ்வளோ கஷ்டம், ஒரு வேளை சாப்பாடு இல்லைன்னா எவ்வளோ வேதனைங்கிறதை நான் அனுபவித்த நாட்கள் உண்டு. அதனால தான் கர்த்தருடைய பிள்ளைகளை நான் சொல்கிறேன், சாப்பாடு இல்லாத ஜனங்களுக்கு சாப்பாடு கொடுங்க. ஒரு வேளை சாப்பாடு கொடுங்க. அந்த ஒரு வேளை சாப்பாடு அந்த நாள் முழுவதும் அந்த ஆத்துமாக்கு பிரயோஜனம்.